வந்து சுத்துப்பட்டு கிராமத்துல பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நெய்வேலி மைன்ஸ் ஒன்னு இருக்கிற இடம் வந்து அதாவது புகையிலை விளையக்கூடிய ஒரு நிலம். புகையிலை ஒரு இடத்துல விளையுதுன்னா அந்த வந்து மண்ணினுடைய தரம் வந்து நம்பர் ஒன்னுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு விவசாய பொன் விளையும் வந்து பூமியை வந்து இவங்க வந்து இந்த NLC ஆர்டிஷியன் வெல், உலகத்திலேயே ரெண்டு இடம் தான் ஆர்டிஷியன், ஒண்ணு வந்து நெய்வேலி, இன்னொன்னு வந்து ஆஸ்திரேலியா இருக்கு. அப்படிப்பட்ட நீர் வந்து இது நிலத்தடி நீர் அதிகமாக இருந்த இடத்தில் மேலும் மேலும் வந்து நீங்க நீரை வெளியே எடுக்க எடுக்க இது வந்து இப்ப ஒருவேளை என்எல்சினாலேயே வந்து Tamil Nadu பூரா வந்து அந்த லெவல் இறங்கிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து ஓப்பன் மெயின் ஐம்பது ஹார்ஸ் பவர் மோட்டர் ஒரு ஐம்பது நூறு மோட்டர் இறைச்சிக்கிட்டே இருந்து கடல்ல நம்ம தள்ளிக்கிட்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து பொதுப்படையா வந்து லெவல் போய்கிட்டே இருக்கு. இதை வந்து தடுக்க வேண்டும். ஒன்று ஒன்று நீர். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த மண்ணினுடைய வளமும் வந்து இவங்க எடுத்து வந்து ஆஹ் இந்த ஒரு சாம்பல் சாம்பல் வந்து கலந்த நீரை வந்து நீர்ப்பாசனத்துக்கு அனுப்புறாங்க. விவசாயத்துக்கு அது உகந்தது இல்லை. தண்ணியும் வந்து கெடுத்துடுறாங்க. அதாவது கறி தண்ணி தான் நாங்க ஓடிட்டு இருக்கோம். நான்லாம் சின்ன வயசுல அந்த கறி தண்ணியில தான் குளிச்சிருக்கேன். அப்படிப்பட்ட அதாவது நிலத்தை வந்து மாசுபடுத்தி விட்டார்கள், நீரை மாசுபடுத்தி விட்டார்கள், அப்புறமா வந்து காற்றை மாசுபடுத்தி விட்டார்கள். கா காற்றை பொறுத்த அளவுக்கு கார்பன் மோனாக்சைடு, கார்பன் டை ஆக்சைடு எல்லாம், அதே மாதிரி சல்பர் டை ஆக்சைடு, இதையெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறது. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு யூரினரி ப்ராப்ளம் இருக்கு. அப்புறமா வந்து இந்த வேற ஸ்கின் ப்ராப்ளம், அதாவது ஒரு அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அப்புறம் பிரீத்திங் ப்ராப்ளம், இந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகள் இருக்கு.